ராஜன் ஐயப்பன் பாட்டெல்லாம் பாடுவார்ல, சிங்கப்பூர்ல வீரகாளியம்மன் கோவிலுக்கு பேச போனாரு. ஆனா எவ்வளவுன்னான்னு கேட்டேன். நம்ம என்ன சுகிசுவமா வாங்குறத வெளியில சொல்லாம இருக்கிறதுக்கு? இருங்க இருங்க இருங்க, ஏ இன்னும் இருங்கய்யா, இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கல. ஏன் இன்னும் நாற்பது நாளைக்கு வச்சு செய்ய போறோம். அப்புறம் அதே மாதிரி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், இந்த மத்திய சென்னைன்னு நீங்க தானே சொன்னீங்க. ஒரே ஒரு நிமிஷம். அதான் அதான் ராஜவேல் சார் சொன்னாரு, இவர் எம்பி ஆகிறது உறுதி, மந்திரி ஆகிறது உறுதி. ஆனா நீங்க மந்திரி ஆனதுக்கு அப்புறம் வேற எவனாவது வந்து கிட்டக்க சொம்பு தூக்கினா பின்னிடுவோம். நான் இன்னைக்கு எழுதி தரேன், இன்னைக்கு எழுதி தரேன் உங்கள்கிட்ட. ராஜவேல் நாகராஜ் சார் பேசினார்ல, ஒரு ஒரு இருபத்தி ஒன்பது நிமிஷம் பேசினாரு. ஒரு நூலகத்தின் உள்ளே சென்று வெளியே வந்த உணர்வு நமக்கு ஏற்பட்டது. முரசொலி மாறன் குடும்பத்துல பிறக்காமைய ஒருத்தரை எம்பி ஆக்கி நம்ம நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சா இவருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கு ஹிந்தி தெரியுமில்ல? ஏன்னா எனக்கு தெரியாது. நான் தமிழ் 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 அப்படின்னு. ஆனா என் ஃப்ரெண்டோட தாத்தா கோபாலபுரத்துல எல்லாரையும் தமிழ் படிக்க சொல்லி அவன் பேர் என்னன்னா ஹிந்தி படிக்க சொன்னான். இருங்க, இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கல, ஏன் அவசரப்படுறீங்க? இப்ப சிங்கப்பூருக்கு போனேன்னா பெரும் கூட்டம், ஒரு நானூத்தி ஐம்பது பேர் உட்கார்ந்து இருந்தாங்க வீரகாளியம்மன் கோவில்ல. லிட்டில் இந்தியான்னு பேரு. என்னை அறிமுகப்படுத்துற செயலாளர் சொல்றாரு, தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கின்றீர்கள், இந்த கோவில் சாதாரணமான கோவில் இல்ல. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வாரியார் வந்து மணக்க மணக்க பேசிவிட்டு தமிழ்நாடு போனார், இறந்து விட்டார். இருபது வருடங்களுக்கு முன்பு புலவர் கீரன் வந்து ராமாயணம் இனிக்க இனிக்க பேசினார், தமிழ்நாடு போனார், இறந்து விட்டார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு குன்றக்குடி அடிகளார் வந்தார், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று பேசிவிட்டு தமிழ்நாடு போனார், இறந்து விட்டார். இப்போது அவர்களெல்லாம் இல்லையே என்று கவலைப்படாதீர்கள், நம்மை மகிழ்விக்க manikandan வந்திருக்கிறார். அந்த என்னை பாராட்டுறாரா இல்ல சங்கு ஊதுறானான்னு எனக்கு தெரியல. சார், ஆடிக்காரில் போற அரசியல் தலைவரை தெரியும் சார், அது இல்ல சார் வாழ்க்கை. ஆஸ்பத்திரிக்கு போகாம மக்களுக்காக கிட்டத்தட்ட நாலு மாசம் என் மண் என் மக்கள் நடந்து நடந்து தேய்ந்து தேய்ந்து. நான் இன்னைக்கு சொல்றேன், இனிமே தமிழ்நாட்டுல ரெண்டு மலை தான், ஒண்ணு ஒண்ணு திருவண்ணாமலை, இன்னொன்னு Annamalai.
சொல்லு, போடு, யூடியூப்ல போடு, Annamalai யின் சொம்பு போடா. எழுபது வருஷமா திராவிடம் பேசி சார், நான் வாழ்க்கையில ஒண்ணு சொல்றேன் சார், எனக்கு சால்வை போட்டாங்கல்ல, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என் வீட்டுக்கு வாங்க, வாஷிங் மிஷின் மேல சால்வை இருக்கும், டைனிங் டேபிள் மேல சால்வை, ஜன்னல்ல சால்வை. ஏன்னா எனக்கு இலவசமா கிடைக்கிறது அது ஒண்ணுதான். ஆனா என் வாழ்க்கையில இன்னைக்கு இங்க போட்டீங்கல்ல இந்த திங்கர் செல் சால்வை, அது பத்மஸ்ரீ விருதை விட நான் பெருசுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒழுக்கத்தை சொல்லட்டுமா? திராவிட இயக்கத்துல டேய் இதுல இருந்து எல்லா பேரும் யூடியூப்ல கேளு. நான் பேசிட்டு வேலுக்கு வீட்டுக்கு போறதை பத்தி கவலைப்படல, வேலூருக்கு போவேன் தைரியமா, பெயில் எடுக்கிற மொத்த செலவு செல்லியோடுது. எழுபது வருஷமா ஆட்டமா ஆடி எங்களை ஏமாத்திருக்கீங்க. சிரிக்கிற மாதிரி எடுங்க. ஆனா அவரு ஒரு பத்து தடவை எடுத்துட்டாரு, எந்த பக்கமாவது நல்லா இருக்க மாட்டேன்னு நான் நினைச்சேன். இருக்கிறது தானே வரும். ஆனா என் மனைவி சொல்லுவா நான் அஜித் மாதிரி இருக்கேன்னு. சும்மாச்சுக்கு மேடம். அந்த மாதிரி கோபமா என்னைய உத்து பாக்குது. நல்லா சொல்றேன் செல்லி சார், ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. ராஜவேல் நாகராஜ் வந்து ஒரு இருபது இளைஞர்களை வச்சுட்டு பேசு தமிழா பேசு டெய்லி இன்டர்வியூ போடுறாரு. கஷ்டம் அந்த ஸ்டூடியோக்குள்ள போய் பார்த்தாதான் கஷ்டம் என்னன்னு தெரியும். ஒரு சேனல் நடத்துறதுலாம் அவ்வளவு ஈஸி இல்ல. அவங்க அப்பா யாரும் டாடா பிர்லா அம்பானி அல்ல, இந்த தேசத்துக்காக கடன் வாங்கி சேனல் நடத்துறா சார் மனுஷன். கைத்தட்டு பத்தாது. செல்லி என்ன நீங்க கோச்சுக்க மாட்டீங்க. என் உடம்ப வச்சுட்டு என்னால ரெண்டு தடவை ஒண்ணுக்கு போக முடியல, இந்த உடம்ப வச்சுட்டு பத்து நாளா அலைஞ்சிருக்கான் அந்த மனுஷன். சார் இவர் ஆடிட்டரு, இவருக்கு இனிமே BJP யில எதுவும் கவுன்சிலர் ஆகி எம்பி ஆகி மந்திரி ஆகி எதுவும் சம்பாதிக்கணுமா? படுத்து ரெண்டு ஃபார்ம் சிக்ஸ்டீன் போட்டா காசு கொடுத்துருவான். ஆனா தேசத்துக்காக வரான் பாரு, இவன் தான் என் மனுஷன். ஏன் செல்லியன் எனக்கு பிடிச்சிருக்கு. எல்லாருக்கும் சால்வை போட்டாங்க, இன்னும் பத்து பேருக்கு போடணும்னாரு. ஒத்த வார்த்தை சொன்னாரு, என் காதுல விழுந்துச்சு. இல்லையான்னு இந்த பாரத மாதா மேல சத்தியம் பண்ண சொல்லுங்க. போட்ட சால்வைய வாங்கி போடாதீங்க, நம்ம திராவிடம் இல்ல, சால்வை வந்ததுக்கு அப்புறம் போடுவோம்னாரு. கைத்தட்டு பத்தாது. அதான் ஒழுக்கம், அதான் நேர்மை. வந்து இங்க உட்கார்ந்துகிட்டு பிற தலைவனா இருந்தா தான் நாற்காலியே கொடுக்க மாட்டான். லேடிஸ் வந்திருக்காங்க, இவங்களை பின்னாடி போக சொல்லு, அவங்கள முன்னாடி வர சொல்லு, நாற்காலி போட்டு அங்க உள்ளவங்க சாப்பிட்டாங்களா, கேமராமேன் சாப்பிட்டாங்களா? சார் அடுத்தவன் சாப்பிட்டானான்னு கேட்கக்கூடிய ஒரு தொண்டனும் தலைவனும் இருக்கக்கூடிய இயக்கம் BJP மட்டும்தான்.
நான் கூகுள்ல போய் சர்ச் பண்ணேன். இந்த அவர்கிட்டையும் கேட்டேன் எவ்வளவு நேரம்னு. நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசி, நாங்க ஆறரை வரைக்கும் தான் வச்சிருக்கோம்னாரு. ரொம்ப குசும்பு பிடிச்சாலு. எனக்கு சாதாரணமா நான் பேசுற இடம் எதுன்னு தெரியும், டிவி ரேடியோ. அங்க ஆளே இருக்க மாட்டாங்க. ப்ரொடியூசர் வந்து ஆக்ஷன்னாலே நான் ஆறு மணி நேரம் பேசுவேன். இங்கே ஆயிரம் பேர் உட்கார்ந்து இருக்கீங்க, அதுக்காக ஒருத்தர் நெஞ்ச பிடிச்சி எந்திரிக்கிறாரு, முடிச்சிருவேன். இந்த பாருங்களேன், இது சிரிக்கிறீங்கல்ல, இதுதாங்க வாழ்க்கை. நான் திருப்பி சொல்றேன், இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் யாரும் கோபமா இருக்காதுங்க. செருப்ப காலில் போடுங்க, சிரிப்ப வாயில போடுங்க, நம்ம ஜெயிச்சிடலாம். நோயே வராது. என் வாழ்க்கையில கணவன் மனைவியா உட்கார்ந்து அந்த அது என்னது திருமண் இட்டுண்டு அப்படியே என்னை எப்ப நயன்தாராவை பாக்குற மாதிரி முதல்ல இங்க உட்கார்ந்து பாக்குற அவங்களுக்கு கை தட்டுங்க. நீங்க என்ன சொன்னீங்க? அஜித் விஜய் அப்படின்னு சினிமாக்காரங்கள சொன்னீங்கல்ல. இன்னமே தமிழ்ல ஒருத்தர் வந்திருக்காரு, ரொம்ப கெட்ட பையன் சார், அவன் பேரு Annamalaiன்னு பேரு. இப்படி சொல்லட்டுமா? Annamalai ய தொட்டவனும் கெட்டான், Annamalai ய விட்டவனும் கெட்டான். பட் நமக்கு உறுதி, உங்களுக்கு குப்புறப்படுத்திருப்பீங்க. நான் திருப்பி சொல்றேன், இந்த இடம் பாரதியார் நடந்த இடம், தேய்ந்த இடம், வாழ்ந்த இடம். பாரதிய சத்தியம் சொல்றேன், அந்த ஆள் சாமி கும்பிடும் போது கூட தனக்கு தான் பொண்டாட்டிக்குன்னு கேட்கல சார். சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்முக அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. Society society society. முப்பத்தொன்பது வயசு சாகும்போது கடவுள் கேட்கிறானா, ஏண்டா நாற்பது வயசு வாழலன்னு? எங்க நாற்பது வயசு வாழ்ந்துட்டா என்னுடைய தலையிலும் மீசையிலும் அந்நியனுடைய நிறமாகிய வெள்ளை வந்துவிடும், முப்பது ஒன்பது வயதிலேயே செத்து போறேன்னு சொன்ன தேசபக்தி கவிஞன் அந்த பாரதி பாடலை தெருவெங்கும் மேடை தோறும் ஐநாதோறும் சொல்லக்கூடிய உலக வரைபடத்தின் ஒரு ஒப்பற்ற தலைவன் உண்டென்றால் அதுதான் எங்கள் மோடிஜி. மறந்துடாதீங்க. ரொம்ப நானே இன்னைக்கு என் பொண்ணே சொல்லி அமிச்சா, பதஷ்டமே டென்ஷனே ஆகாதப்பா, பேசி பேசி பிபி வந்துட போகுது. சார் நீங்க நினைச்சு பாருங்க, உடம்புல சுகர் இருக்கு, நாலு தடவை எந்திரிச்சு போறேன். இன்னுமே சத்தியம் சொல்றேன் சார், அடுத்த தடவை மோடி பிரதமரா வந்ததுக்கு அப்புறம் என் உயிர் போனா கூட நான் கவலைப்பட மாட்டேன். இந்த தேசம் நல்லா இருக்கணும், தேசம் நல்லா இருக்கணும். ஷெல்லி குப்பரப்படுத்தி ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஒரு நாளைக்கு பத்து பேருக்கு ஜோசியம் சொன்னா கோடீஸ்வரன். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து உட்கார்ந்து இருக்காருன்னா அந்த மனுஷனுடைய கைகூப்பி வணங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கேன்.
இப்ப முதல்ல நான் வந்து ஒரு சாமானியனா பாக்குறேன், எனக்கு பெரிய வித்தையெல்லாம் தெரியும். இந்த பாருங்க, இந்த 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 பெண்கள்லாம் சிரிக்கிறீங்கல்ல, அதுதான் வாழ்க்கை. நோயே வராது, டாக்டர் வீட்டுக்கே போக வேண்டாம். நான் வினோத் செல்வத்துக்கு சேர்த்து சொல்றேன், டாக்டர் வீட்டுக்கே போகாதீங்க. ஏன்னா போனோன்னு அவர் சொல்லுவார், மூச்சை இழுத்து விடுங்கம்பாரு. நம்ம விட்டுறக்கூடாதுன்னு தான் அங்க போறோம். சார், இது ஏதோ சிரிக்கிறதுக்கு சொல்லல. போன இருபத்தி ரெண்டாம் தேதி டாக்டரை பார்க்க போறேன், உள்ளேந்து நர்ஸ் வந்தது. எங்கம்மா டாக்டர்னு வாயில தெர்மாமீட்டர் வச்சு எக்ஸ்ரே எடுத்து இசிஜி எடுத்து எட்டாயிரம் ரூபாய் பில்லு. உள்ளேந்து டாக்டர் வந்து என்ன manikandan? இல்ல, எங்க அப்பா அம்மாவுக்கு ஏப்ரல் ரெண்டாம் தேதி சதாபிஷேகம், பத்திரிகை கொடுக்க வந்தேன். லூசு வேலை. எவனாவது நம்ம சிரிக்கிறோமா? சிரிக்கிற மாதிரி இந்த நாட்டுல வச்சிருக்காங்களா? ராஜவேல் சாருக்கு சொல்றேன், நான் சைக்காலஜி படிச்சவன். ஒரு தடவை சிரிச்சீங்கன்னா உங்க உடம்புல ரெண்டு சொட்டு நல்ல ரத்தம் ஊறுது. சுரேஷ் சாருக்கு சேர்த்து தான் சொல்றேன். ஒரு தடவை சிரிச்சா ரெண்டு சொட்டு நல்ல ரத்தம் ஊறுது. எட்டு ஆப்பிள் சாப்பிடுறதும் ஒரு தடவை சிரிக்கிறதும் ஒண்ணுதான். அதுக்காக இன்னைக்கு எல்லாரும் ட்ரிப்ளிகேன்ல மாடியில ஏறி பார்த்தசாரதியை பார்த்து ரெங்கா என்னைய காப்பாத்துன்னு கையை விரிச்சு ராத்திரி ரெண்டு மணிக்கு தனியா சிரிச்சீங்கன்னா நாளைக்கு செல்லி எனக்கு போன் போட்டு நல்லா இருந்தாங்கடா லூசு பையல. இப்ப தெருவே ரெண்டாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் அப்படி இல்லை. நம்ம வாழ்க்கையில சிரிக்கணும், சிந்திக்கணும். ஏன் மோடி ஆதரிக்கணும்? ஏன் மோடி ஆதரிக்கணும்? கூகுள்ல போய் சர்ச் பண்ணா மறந்துடாதீங்க. போன இருபத்தி ரெண்டாம் தேதி போனேன். ஃபர்ஸ்ட் நான் போய் இறங்கின இடம் அட்லாண்டா. வெங்கடேஷ் சார் எடுக்கிறது முக்கியம் இல்ல, போடணும். Atlanta, Houston, New York, New Jersey, Daytona Beach, Bay Area போனேன். அடுத்து இன்னும் ஆறு ஊருக்கு இருந்தது. இப்ப அதாவது பசிக்கும் போதுதான் தண்ணி கொடுக்கணும். ஃபுல் மீல் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வேஸ்ட். இப்ப தேர்தல் நேரம் தான் புறப்பட்டு வந்தேன். இப்ப மீண்டும் சொல்றேன், அப்படி எழுதியிருக்காங்க. ஏன் மோடி? தியாகம், சுயநலம் இல்லாதவர், தேசாபிமானம், எளிமை, அடக்கம், குடும்ப அரசியல் கிடையாது, தனக்கு பின் வாரிசை கொண்டு வரவில்லை, லஞ்சம் ஊழல் கிடையாது, தனி மனித வாழ்விலும் பொது வாழ்விலும் ஒழுக்கம் மிக்கவர், தூய்மையும் தொண்டும் இருப்பதால் உலக மக்கள் பார்வையில் எண்பத்தி நான்கு சதவீதமும் இந்தியாவில் தொண்ணூத்தி மூன்று சதவீதமும் பெற்ற ஒரே தலைவர் மோடி. சரி, இப்ப Annamalai Annamalai ன்னு எல்லாரும் பாராட்டுறீங்களே, அப்படி என்ன செஞ்சிட்டாரு? என்னையே சொல்றான். அது எஸ் வி சேகர்னு ஒரு பெரிய அறிவாளி இருக்கான் பாருங்க நம்ம ஊர்ல. அதான் Annamalai ஐயருக்கு எதிர்ப்பானவர். ஏண்டா லூசு பையல, Annamalai ஐயருக்கு எதிர்ப்பானவர் இல்ல, அயோக்கியத்தனம் பண்ற அத்தனை பேருக்கு எதிர்ப்பானவர்.